குட் டே, நான் ஹெர்பர்ட் ஜே. கான்ஸ், ஒரு அமெரிக்க சமூகவியலாளர். சாதாரண மனிதர்களின் அன்றாட வாழ்க்கையை புரிந்து கொள்ள மற்றும் பொது பாலிசிகள் மற்றும் செய்தித்தாள் பிரதிபலிப்புகளை பெரும்பாலும் வடிவமைக்கும் தவறான புரிதல்கள், ஸ்டீரியோடைப்கள் மற்றும் குருட்டு பார்வைகளை எதிர்ப்பதில் தீவிரமாக ஆர்வமாக உள்ளவன். என் வாழ்க்கை பயணம் கேட்கும் பணியால் நிரம்பியுள்ளது. நகரப் பகுதியைச் சேர்ந்தவாரின் குரலை, புறக்கணிக்கப்பட்ட சமுதாயங்களை மற்றும் அன்றாட வாழ்க்கையின் முறைகளில் மறைந்த அமைதியான உண்மைகளை. நான் செய்தித்தாள்கள் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றன, நகரங்கள் எவ்வாறு வளர்கின்றன, வறுமை எவ்வாறு புரிந்து கொள்ளப்படுகிறது மற்றும் குடியேற்றக்காரர்கள் புதிய உலகங்களில் எவ்வாறு வழிவகிக்கின்றனர் என்பதை கவனித்து ஆய்வு செய்துள்ளேன். ஆனால் அதைவிட நான் காட்ட முயற்சித்தது சுவோவை சாதாரண மக்கள் நகர்ப்பகுதிகள், புறநகர் வளர்ச்சிகள் அல்லது கிராமப்புற சமுதாயங்களில் வாழ்ந்தாலும் குரலில்லாமல் அல்லது காணாமல் போகவில்லை என்பதே. நீங்கள் எப்போதாவது சில கதைகள் முன்னணி பக்கத்தில் வெளியிடப்படுவதற்கு காரணம் என்ன, மற்றவை எதற்கும் வெளிப்படாமல் போகின்றன என்பதை கேள்வி எழுப்பியுள்ளீர்கள் என்றால், அல்லது நகரப் பகுதிகள் ஸ்லம்கள் என்று குறிக்கப்படுவதற்கு பின் அவற்றின் குடியிருப்பவர்கள் அதை வீடாக பார்க்கின்றனர் என்பதை கவனித்திருந்தால், நீங்கள் ஏற்கனவே என் உலகத்தில் படி வைத்துள்ளீர்கள். சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வரவேற்கிறோம். நாம் அறிவதாக நினைக்கும் அமெரிக்காவையும் அதன் கதைகள் கேட்கப்பட வேண்டும் என்று உரிமையுடைய மக்களையும் நெருக்கமாக பார்ப்போம். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஜெர்மனியின் கோலோன் நகரில் யூதர் குடும்பத்தில் பிறந்தேன். நாசிசத்தின் எழுச்சி எங்களை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு புறப்பாடு செய்ய வழங்கியது. இதனால் நாங்கள் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து நியூயார்க் நகரில் குடியேறினோம். ஒரு இளம் அகதியாக இருந்தபோது குறிச்சொற்கள் மற்றும் முன்னுரிமைகள் எப்படி மனிதர்களின் வாழ்க்கையை உருவாக்கக்கூடும் என்பதை விரைவாக புரிந்து கொண்டேன். இவை பின்னர் என் குற்றச்சாட்டுகள், வறுமை மற்றும் ஊடக பாகுபாடு பற்றிய ஆய்வின் மைய கருத்துக்களாக மாறின. நான் முதலில் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் கட்டிடக்கலை, ஆர்கிடெக்சர் படித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் சோசியாலஜி எனது மனதை விரைவில் ஈர்த்தது. கட்டிடங்கள் எப்படி வடிவமைக்கப்படுகின்றன என்பதை கற்றுக்கொள்வதுடன் மட்டுமல்ல, அவற்றில் உருவெடுக்கும் சமூக உலகங்களை புரிந்து கொள்ளும் ஆர்வமும் எழுந்தது. பின்னர் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் நகர சமூகங்களை படித்து மாஸ்டர்ஸ் பட்டம் பெற்றேன். பின்னர் மீண்டும் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் என் பிஹெச்டி முடித்தேன். சிகாகோவின் நுணுக்கமான மக்கள் ஆய்வு பாரம்பரியம், எத்னோகிராபிக் ட்ரெடிஷன், எனக்கு நகரத்தை வெறும் பிரச்சனைகளின் தொகுப்பாக டெயில் உயிரோட்டமுள்ள சுவாசிக்கும் மனித பரிசரமாக காணச் செய்தது. நான் இரண்டு முறைகள் திருமணம் செய்துள்ளேன். என் முதல் திருமணம் கலைஞர் ஐரிஸ் லெசக்குடனானது. ஆனால் காலப்போக்கில் நாம் வெறுத்தோம் மற்றும் விவாகரத்து செய்ய வேண்டிய நிலைக்கு வந்தோம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டில் நான் வழக்கறிஞர் லூயிஸ் குரூனர் லூயிஸ் குரூனர் உடன் திருமணம் செய்தேன். அவளின் புத்திசாலித்தனமும் அன்பும் உறுதியான ஆதரவும் தான் என் வாழ்வின் அடுத்த அத்தியாயங்களை உருவாக்கியது. நாம் ஒன்றாக எங்கள் மகன் டேவிட் ஹெர்மன் கன்ஸ் ஐ வளர்த்தோம். மேலும் அறிவு ஆர்வமும் தனிப்பட்ட பங்களிப்பும் நெருக்கமாக இணைந்த ஒரு வீட்டை கட்டினோம். எங்கள் குடும்ப வாழ்க்கை உரையாடல்கள், சிரிப்புகள், பகிர்ந்து உணவு காலங்கள் மற்றும் ஒன்றாக வாழும் தினசரி நடைமுறைகள் எனக்கு தொடர்ந்து நினைவூட்டியது. சோசியாலஜி என்பது வெறும் மனித உறவுகளை ஆய்வு செய்வது மட்டுமல்ல, அவற்றில் உணர்வு பூர்வமாகவும் உயிருடன் வாழ்வதற்குமான கற்றலாகும். என் தொழில் வாழ்க்கை நகரப் பகுதிகளில் ஆழமான புலப்பணியுடன் ஆரம்பமானது. முதலில் சிகாகோவில், பின்னர் போஸ்டன் மற்றும் நியூயார்க் நகரங்களில். நான் பென்சில்வேனியா பல்கலைக்கழகம், கொலம்பியா பல்கலைக்கழகம், ஹார்வார்டில் கல்வி வழங்கினேன். பின்னர் காலப்போக்கில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் நிரந்தர பேராசிரியராக சேர்ந்தேன். அங்கு பல தசாப்தங்கள் பணியாற்றினேன். நான் என் நுட்பமான மக்கள் ஆய்வுகளுக்கு பிரபலமானேன். இதில் நான் ஆய்வு செய்த சமூகங்களில் நேரடியாக வாழ்ந்தேன். இத்தாலிய அமெரிக்க தொழிலாளி வகுப்பினர் பகுதிகளிலிருந்து நகர புதுப்பிப்பு வீட்டு திட்டங்களில் குடியிருப்பவர்களுக்குள் வரை. பின்னர் செய்தித்துறை ஊடகங்களை ஆராய்ந்து பத்திரிகையாளர்களின் பணிநிலைகள் மற்றும் தொழில்முறை நெறிமுறைகள் பொதுமக்கள் தன்னை பற்றி என்ன அறிந்து கொள்வார்கள் என்பதில் எப்படி பாதிப்பு செலுத்துகின்றன என்பதை கண்டுபிடித்தேன். இந்த முழு பயணத்தில் எனது வழிகாட்டும் கொள்கை எளிதாக இருந்தது. மக்களின் குரலை கேள். அவர்கள் தங்களின் வாழ்க்கையை தாங்களே வரையறுக்கட்டும். வெளிப்புறர்களின் மதிப்பீடுகளை உண்மையாக கருதாதே. நான் சோசியாலஜியிலிருந்து முற்றிலும் ஓய்வு பெற்றதில்லை என்றாலும், என் பின் ஆய்வுகள் இந்த துறையின் பொதுமக்களுக்கு உள்ள மதிப்பை பாதுகாப்பதற்கும் சமத்துவம் மற்றும் சமூக நீதி தொடர்பான ஆராய்ச்சிகளை ஆதரிப்பதற்கும் மையமாக இருந்தன. பசிப்போரின் போருக்கு எதிரான போராட்டம் மற்றும் தாழ்மையானவர்களை சுற்றிய பணிவாத விவாதங்களின் பண்பாட்டு பாகுபாடு குறித்து என் எழுத்துக்கள் என் பின்னால் ஆண்டுகளிலும் பொதுநீதி விவாதங்களில் இடம்பெற்றன. நான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி நியூயார்க் நகரின் மான்ஹாட்டனில் உள்ள என் வீட்டில் தொன்னூற்று ஏழு வயதில் இறைந்தேன். என் உடல் ரிவர்சைட் மெமோரியல் சேப்பலில் புதைக்கப்பட்டது. என் பாரம்பரியம் எத்னோகிராஃபி ஆய்வுகள் துல்லியமானவையும் மனிதநேயம் கொண்டவையும் ஆக முடியும் என்பதை, ஊடக விமர்சனம் எம்பிரிக்கல் மற்றும் கட்டுமான பூர்வமாக இருக்கக்கூடியதை மற்றும் சிறந்த சோசியாலஜி பொறுமையான பார்வையும் நாம் ஆய்வு செய்யும் மக்களுக்கான ஆழ்ந்த மரியாதையும் கொண்டிருப்பதிலிருந்து உருவாகும் என காட்டுவதில் உள்ளது.
என் முழு தொழில் திருத்த வாழ்க்கையில் நான் அதிகாரப்பூர்வ கதைகளின் பின்னால் உள்ள மற்றும் பிரபலமான முன்கூறுகள் அடிப்படையிலான சமூக உண்மைகளை வெளிக்கொணர முயன்றேன். நகரப் பகுதிகள், நகர்ப்புற மேம்பாடுகள், செய்தித்துறை ஊடகங்கள் அல்லது வறுமையின் நிலைத்தன்மை ஆகியவற்றை ஆய்வு செய்வதாக இருந்தாலும் என் குறிக்கோள் எப்போதும் மக்களின் குரலை நெருக்கமாக கேட்கும் பொழுது அவர்களது வாழ்க்கைகள் தொலைவிலுள்ள முடிவெடுப்பாளர்களால் எப்படி வரையறுக்கப்பட்டு சில சமயங்களில் மாற்றப்படுமோ என்பதை புரிந்து கொள்வதே ஆகும். நான் நம்புவது, சோசியாலஜி வெறும் சமூக அமைப்புகளை விவரிப்பதையே செய்யக்கூடாது, அதையே தாங்கியுள்ள முன்னணி கூறுகளை கேள்வி எழுப்பி அதிகாரம், கொள்கை மற்றும் கலாச்சாரம் எவ்வாறு தினசரி வாழ்க்கையை வடிவமைக்கின்றன என்பதை காட்ட வேண்டும் என்பதாகும். நான் உருவாக்கிய கோட்பாடுகள் ஆழமான புல ஆய்வுகள், விமர்சன பார்வை மற்றும் கல்வி அறிவுகளை பொது விவாதங்களுக்கு தொடர்புடையதாக செய்வதில் உள்ள ஒழுங்குத்தன்மையிலிருந்து உருவானவை. ஒவ்வொன்றும் என் விரிவான இலக்கின் ஒரு அம்சத்தை பிரதிபலிக்கிறது. சாதாரண என்று கருதப்படும் அமெரிக்கர்களின் வாழ்க்கைகள் மறைமுகமாகவோ சிறியதாகவோ இல்லையென காட்டுதல் மற்றும் அவற்றை புரிந்து கொள்வது நியாயமான ஒட்டுமொத்த சமூகத்தை உருவாக்க முக்கியம் என்பதே என் நோக்கம். கோட்பாடு ஒன்று, நகரப்புறவாசிகள் கருத்து, அர்பன் வில்லேஜஸ் கான்செப்ட். நான் போஸ்டனின் வெஸ்ட் எண்ட் பகுதியில் செய்த நுட்பமான மக்கள் ஆய்வின் போது பொதுவாக ஸ்லம் என்ற குறிச்சொல்லின் பின்னால் உள்ள சமூக உண்மைகளை புரிந்து கொள்ள முயன்றேன். நான் கண்டது முன்கூறுகளுக்கு முரணாக இருந்தது. சமூக குழப்பம் அல்ல, ஆழமாகவே வேறிட்ட சமூக வலைப்பின்னல்கள், நீண்டகால நட்புகள் மற்றும் பல வலுவான உள்ளூர் தனித்துவங்கள் இருந்தன. இதையே நான் நகரப்புறவாசிகள் என்று அழைத்தேன். இந்த சமூகங்கள் முற்றிலும் பரிபூரணமாக இல்லை. வறுமை, அடுக்குமுக்கம் மற்றும் குறைந்த வளங்கள் போன்ற சவால்கள் உண்மையாக இருந்தன. ஆனால் நகர புதுப்பிப்பு ஆதரவாளர்கள் மதிப்பிடாத ஒரு வகை சமூக ஒற்றுமை அதில் இருந்தது. முன்னேற்றத்தின் பெயரில் அந்த பகுதியை அழித்த போது கட்டிடங்களே தவிர வேறேனும் இழக்கப்பட்டதல்ல. அது உறவுகள், ஒருவருக்கொருவர் உதவி மற்றும் கலாச்சார அடையாளங்களின் உயிருள்ள வலைத்தளம் இழந்துவிட்டது. என் ஆய்வு காட்ட விரும்பியது, பாழடைந்த என்று கருதப்படும் பகுதிகளுக்கும் வளமையான செயல்படும் சமூக அமைப்புகள் இருக்கக்கூடும். மறுபலுவாக்கத்தை நோக்கி உருவாக்கப்படும் கொள்கைகள் முதலில் அங்கு உள்ள மனித உறவுகளை புரிந்து மதிப்பிட வேண்டும். கோட்பாடு இரண்டு, வறுமையின் பயன்பாடுகள், the uses of poverty thesis. என் கட்டுரையில் the positive functions of poverty நான் சுயேட்சையாக ப்ரொவோகட்டிவ், தன்னிச்சையாக ப்ரொவோகட்டிவ் ஆராய்ச்சியை முன்வைத்தேன். வறுமை நெறிமுறை ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றாலும் அமெரிக்க சமூக அமைப்பை நிலைநாட்டும் சில குறிப்பிட்ட பங்குகளை விளையாடுகிறது. வறுமையானவர்கள் குறைந்த ஊதிய தொழிலாளர்களின் குலத்தை உருவாக்குகின்றனர். இது பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை குறைக்க உதவுகிறது. சமூக பணியாளர்கள், குற்றநீதி பணியாளர்கள் சேவைத்துறையில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குகின்றனர். மேலும் ஒருவன் சமூக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாத போது ஏற்படும் விளைவுகளை குறிக்கும் சின்னமாகவும் செயற்படுகின்றனர். இந்த பண்புகள் வறுமையின் சிறப்பம்சங்கள் அல்ல, அவை சமத்துவமின்மையை பரம்பரைப்படுத்தும் அமைப்பின் இயந்திரங்களே. என் நோக்கம் சிரமமான உண்மையை வெளிப்படுத்துவதே. சக்தி வாய்ந்த நிறுவனங்கள் வறுமை நிலவுவதால் நன்மை பெறுவதாக இருந்தால் அதை நீக்குவது அரசியல் பூர்வமாக கடினமாகிறது. வறுமை வெறும் தனிப்பட்ட தோல்வி அல்லது பொருளாதார குறைபாடு அல்ல, அது சமூக அமைப்பில் நெறிப்படுத்தப்பட்டிருக்கும். இதை புரிந்து கொள்வது அதை தொடரவிடும் அமைப்பு காரணிகளை உடைத்தல் நோக்கில் ஒரு அவசியமான படியாகும். கோட்பாடு மூன்று, சமூக நிறுவனமாக ஊடகம், Media as a Social Institution, Deciding What's News என்ற புத்தகத்தில் நான் செய்தித்துறையை வெறும் உண்மையை வெளிப்படுத்தும் நடுநிலை ஜன்னலாக டெயில் அதற்கு சொந்த நடைமுறைகள், தொழில்முறை நெறிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் கொண்ட ஒரு சமூக நிறுவனம் என்று ஆய்வு செய்தேன். பத்திரிகையாளர்கள் கடுமையான நேர கட்டுப்பாடுகளின் கீழ் முடிவுகள் எடுக்கின்றனர். இதில் நல்ல கதை என்ற கருத்து, வாசகர்கள் ஆர்வம் காட்டும் விஷயங்கள் மற்றும் விளம்பரதாரர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுகள் போன்ற பொதுவான எண்ணங்கள் வழிகாட்டியாக இருக்கும். இந்த முடிவுகளை செய்தித்துறை பண்பாடு, அரசியல் அழுத்தங்கள் மற்றும் பத்திரிகையாளர்களின் மற்றும் ஆசிரியர்களின் சமூக பின்னணிகள் பாதிக்கின்றன. அதன் விளைவாக செய்தி நிகழ்வுகளின் முழுமையான பிரதிபலிப்பு அல்ல, இது இந்த நிறுவன காரணிகளால் வடிவமைக்கப்பட்ட ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டமைப்பு ஆகும். ஆழமாக நம்பிக்கையோ விசுவலான சுவரொட்டிகள் இல்லாத கதைகள் சில நேரங்களில் வெளியிடப்படவே முடியாது. என் பணியின் நோக்கம் ஊடகத்தின் கேட்பீப்பிங் பங்கு முக்கிய பிரச்சினைகள் குறித்து பொதுமக்களின் புரிதலை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்பதை காட்டுவதே. மேலும் பரபரப்பான பொறுப்புள்ள பத்திரிகை தொழில்துறையை ஊக்குவித்து விரிவான குரல்களை மற்றும் உண்மைகளை பிரதிபலிக்கச் செய்வதே ஆகும். கோட்பாடு நான்கு, சின்னமான இன அடையாளம், சிம்பாலிக் எத்னிசிட்டி ஃப்ரேம்வொர்க். வெள்ளை அமெரிக்கர்களில் இன அடையாளத்தை பற்றிய ஆய்வில் பலருக்காக இனப்பெரிய மொழி எத்னிசிட்டி இனிமேல் திடமான குடிபெயர்ந்த சமூகங்களுடன் தொடர்புடைய அன்றாட வாழ்க்கை அனுபவமாக இருக்கவில்லை என்று கண்டேன். மாறாக இது நான் சின்னமான இனப்பெரிய மொழி சிம்பாலிக் எத்னிசிட்டி என்று அழைத்தது. இது ஒரு நினைவூட்டும் அல்லது வெளிப்பாடான பிணைப்பாக சில சமயங்களில் நடைபெறும் சடங்குகள், உணவு, இசை அல்லது விடுமுறை கொண்டாட்டங்கள் மூலம் வெளிப்படும். உதாரணமாக, ஒருவர் சென்ட் பேட்ரிக் தினத்தில் ஐரிஷ் என காணப்படலாம் அல்லது குடும்ப பாஸ்தா சமையல் செய்யும் போது இத்தாலியன் ஆக இருக்கலாம். சின்னமான இனப்பெரிய மொழி தனிநபர்களுக்கு தங்கள் பாரம்பரிய உணர்வை பராமரிக்க உதவியது, அதே சமயம் அமெரிக்க பிரதான சமூகத்தில் முழுமையாக பங்கேற்கவும் உதவியது. இந்த வகை அடையாளம் நெகிழ்வும் சுயேச்சையாகும். இனப்பெரிய குறைந்தபட்ச சமூகங்கள் மற்றும் குடியேறிய வர்க்கங்கள் அனுபவிக்கும் இடமின்மையான மற்றும் புறக்கணிக்கப்பட்ட அடையாளங்களோடு ஒப்பிடுகையில் வித்தியாசமாகும்.
என் வடிவமைப்பு இனப்பெரிய மொழி ஒரு உண்டான சமூக அமைப்பாக டெயில் கலாச்சார வளமாக எவ்வாறு நிலைத்திருக்கும் என்பதை காட்ட உதவியது. மக்கள் தங்கள் மூலதனத்துடன் தொடர்பு கொள்ள, குழு உறுப்பினர்களாக இருக்க அல்லது அதிகமாக தனிநபர்மயமாக்கப்பட்ட உலகில் தனிப்பட்ட பொருள் உருவாக்க இதை பயன்படுத்துகிறார்கள். கோட்பாடு ஐந்து, விமர்சன நகர சோசியாலஜி, கிரிட்டிக்கல் அர்பன் சோசியாலஜி. என் தொழிலியல் வாழ்வின் பெரும்பகுதி நகர கொள்கைகள் பெரும்பாலும் தோல்வியடைவதை காட்டுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. காரணம், அவை குடியிருப்பவர்களின் நேரடி அனுபவங்களையும் முன்னுரிமைகளையும் புறக்கணிக்கின்றன. இருபதாம் நூற்றாண்டின் நடுவில் நடைபெற்ற நகர புதுப்பிப்பு திட்டங்கள் போன்ற மேல் நிலை அணுகுமுறைகள் நிபுணர்கள் சிறந்த அறிவை உடையவர்கள் என்று கருதி இயங்கின. இதனால் சமூகங்கள் அழிக்கப்படும் நிலை ஏற்பட்டது. என் ஆராய்ச்சி இந்த முறையீடுகளின் மனித செலவுகளை பதிவு செய்தது: குடியேற்றம், சமூக நெட்வொர்க்குகளின் இழப்பு மற்றும் கலாச்சார சிதைவு. விமர்சன நகர சோசியாலஜி நகரங்கள் வெறும் மறுபடி பளிக்கப்பட்ட பௌதீக இடங்கள் எனும் கருத்தை சவால் செய்கிறது. அவை உறவுகள், வரலாறுகள் மற்றும் உள்ளூர் மனிதர்களின் அறிவால் வடிவமைக்கப்படும் சமூக உயிரினங்களாகும். நான் குடியிருப்பவர்கள் செயலில் ஈடுபடும் தீர்மான கருவிகளாக இருக்க வேண்டிய நகர திட்டமிடலுக்கான ஆதரவாகவும் வாதிட்டேன், மாற்றத்தின் பாசிவ் பெறுநர்கள் அல்ல. நகராட்சி பராமரிப்பில் ஜனநாயக முறையை கொண்டு வருவதன் மூலம், உள்ளூர் மனிதர்களின் குரல்களுக்கு மதிப்பு தருவதன் மூலம் நமது நகரங்கள் வெறும் திறமையான மற்றும் பொருளாதார ரீதியாக வளமானதல்ல, சமூக ரீதியாக நீதிமிக்க, சேர்க்கை கொண்ட மற்றும் அவற்றை உயிரோட்டமுள்ளவை செய்யும் சமூகங்களுக்கு மரியாதையுள்ளவையாக இருக்க முடியும். என் தொழிலியல் வாழ்வின் முழு காலம் கடுமையான சோசியாலஜியை பொதுஜன வாழ்க்கையின் அவசர பிரச்சனைகளுடன் இணைக்க முயற்சித்த எழுத்துக்களை உருவாக்குவதில் செலவழிக்கப்பட்டது. என் புத்தகங்களும் கட்டுரைகளும் புலப்பணிகள், விமர்சன பகுப்பாய்வு மற்றும் சமூக மாற்றத்தால் அதிகப்படியாக பாதிக்கப்பட்ட மக்களின் குரல்களை பிரதிபலிக்கும் நிலையான அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகின்றன. நகரப் பகுதிகளின் உறவுகளை பதிவு செய்தல், புறநகர் வாழ்வின் உண்மைகளை ஆராய்தல், செய்தி ஊடகத்தின் வடிவமைப்பை பகுப்பாய்வு செய்தல் அல்லது வறுமையை பற்றிய தவறான புரிதல்களை சவால் செய்தல், என்ன செய்தாலும் நான் சோசியாலஜியை வெறும் அறிஞர்கள் மட்டுமல்ல, கொள்கை அமைப்பாளர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் தொடர்புடையதாக மாற்ற முயன்றேன். கீழ்காணும் படைப்புகள் அந்த முயற்சியின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொன்றும் அமெரிக்க சமூகத்தை வடிவமைக்கும் மறைந்த அமைப்புகள், கலாச்சார கதைகள் மற்றும் மனித அனுபவங்களை வெளிப்படுத்த முயற்சி செய்கிறது. One, The Urban Villages, nineteen sixty two.
போஸ்டனின் வெஸ்ட் எண்ட் பகுதியை பற்றிய இந்த நுட்பமான மக்கள் ஆய்வு தொழிலாளி வகுப்பினரின் பகுதிகள் குழப்பமானதும் சமூக அமைப்பு இல்லாதவையுமானதாக கருதப்பட்ட முன்னிலை கருத்துக்களை சவால் செய்தது. இத்தாலிய அமெரிக்க குடியிருப்போருடன் வாழ்ந்து பணியாற்றிய போது நான் அந்த சமூகங்களின் நெருக்கமான சமூக நெட்வொர்க்குகள், பரஸ்பர உதவி அமைப்புகள் மற்றும் கலாச்சார மரபுகளை பதிவு செய்தேன். இது வெஸ்ட் எண்டை உயிரோட்டமுள்ள நகர புறவாசி கிராமமாக மாற்றியது. நகர புதுப்பிப்பு திட்டங்கள் நகரங்களை மேம்படுத்த வேண்டும் எனும் நோக்கில் செயல்படும் சமூகங்களை அழிக்கவும், குடியிருப்போரின் தேவைகளை பூர்த்தி செய்யாத தனிப்பட்ட அபிவிருத்திகளை உருவாக்கவும் செய்யும் விதமாக இருந்தது. இந்த புத்தகம் நகர சோசியாலஜியில் அடிப்படை உரையாகவும் கொள்கை அமைப்பாளர்களுக்கான எச்சரிக்கை கதையாகவும் உருவானது. த லெவிட்டவுனர்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டி செவன். இந்த ஆய்வில் நான் புறநகரத்திற்கு கவனம் செலுத்தினேன். அமெரிக்காவின் முதல் பெரும்பான்மையிலான புறநகர் அபிவிருத்திகளில் ஒன்றான நியூ ஜெர்சி லெவிட்டவுனில் வாழ்க்கையை ஆய்வு செய்தேன். புறநகரங்களை கலாச்சார ரீதியாக ஒரே மாதிரியானதும் சமூக ரீதியாக ஒத்திசைவானதும் என பார்க்கும் முன்னெச்சரிக்கை கருத்துக்களுடன் முரண்படுவதாக நான் பல வகை அனுபவங்கள், மதிப்பீடுகள் மற்றும் வாழ்க்கை முறை மாறுபாடுகளை கண்டேன். குடியிருப்பவர்கள் புறநகர் வாழ்வுக்கு எவ்வாறு தன்னிச்சையாக ஏற்பட்டு சமூக உறவுகளை சமநிலை செய்ய தனி உரிமை மற்றும் சமூகத்திற்குள் உள்ள பதற்றங்களை சமாளிப்பதை என் ஆராய்ச்சி வெளிப்படுத்தியது. இந்த புத்தகம் போர் பின் அமெரிக்காவின் புறநகர் மாற்றத்தை பற்றிய சோசியாலஜி புரிதலை விரிவுபடுத்தியது. Three Deciding What's News nineteen seventy nine. Media சோசியாலஜியில் முன்னோடியான இந்த நூல் செய்தி அமைப்புகள் கதைகளை எவ்வாறு தேர்வு செய்து வடிவமைத்து வெளியிடுகின்றன என்பதை ஆய்வு செய்தது. முக்கிய செய்தித்துறை அலுவலகங்களில் புலப்பணிகளை அடிப்படையாக கொண்டு என் ஆராய்ச்சி ஆசிரியர் முடிவுகளுக்கு வழிகாட்டும் நடைமுறைகள், நேரக்கட்டுப்பாடுகள், தொழில்முறை நெறிமுறைகள் மற்றும் வாசகர்களின் எண்ணங்களை வெளிப்படுத்தியது. செய்தி உண்மையை நேர்மையான பிரதிபலிப்பாக டீல் நிறுவனங்கள் மற்றும் கலாச்சார காரணிகளால் வடிவமைக்கப்பட்ட சமூக கட்டமைப்பாகும் என நான் வாதிட்டேன். இந்த நூல் பத்திரிகை ஆய்வு, ஊடக விமர்சனம் மற்றும் தொடர்பாடல் ஆராய்ச்சியில் பரவலாக மேற்கோள்படுத்தப்பட்டது. அகாடமியரும் பத்திரிகையாளர்களும் இதனால் பாதிக்கப்பட்டனர். The War Against the Poor nineteen ninety five. இந்த புத்தகம் அமெரிக்க சமூக கொள்கை மற்றும் அரசியல் பேச்சுவார்த்தைகள் வறுமையாளர்களை எவ்வாறு துஷ்டப்படுத்தி தண்டித்தன என்பதை குறிப்பிடும் விமர்சன ஆய்வாகும். நலன்கொடை சீர்திருத்தம், தண்டனை கொள்கைகள் மற்றும் உணர்ச்சி அடிப்படையிலான ஊடக கவர்ச்சிகள் வறுமையை தனிப்பட்ட தோல்வியாக காட்டும் சூழலை உருவாக்குகின்றன என நான் வாதிட்டேன். பல தசாப்த ஆராய்ச்சிகளை அடிப்படையாக கொண்டு பொதுமக்கள் பேச்சுவார்த்தை வறுமையாளர்களை தகுதியில்லாதவர்கள் என காட்டுகிறது. இது புறக்கணிப்பு மற்றும் சமத்துவமின்மையை நீடிக்க உதவும் முன்னெச்சரிக்கை கருத்துக்களை உறுதிப்படுத்துகிறது. இந்த நூல் வறுமையைச் சுற்றிய தேசிய உரையாடலை நீதியும் கௌரவமும் வாய்ப்புகளும் மையமாக அமைக்க வேண்டியதை வலியுறுத்தியது. Five People, Plans and Policies nineteen ninety one in நகர திட்டமிடல், சமூக கொள்கை மற்றும் சமத்துவமின்மை அரசியலை சார்ந்த கட்டுரைகளின் தொகுப்பு. இந்த நூல் மேல் நிலை நகர அபிவிருத்தியை பற்றிய என் விமர்சனங்களையும் சமூக கவனமான திட்டமிடலுக்கான என் ஆதரவையும் ஒன்றிணைக்கிறது. கொள்கை அமைப்பாளர்கள் அவர்களது முடிவுகளால் பாதிக்கப்படும் மக்களின் அனுபவங்களையும் முன்னுரிமைகளையும் பெரும்பாலும் புறக்கணிப்பதை நான் வாதிட்டேன். குறும்படங்கள் மற்றும் கோட்பாட்டு பகுப்பாய்வுகளை அடிப்படையாக கொண்டு குடியிருப்பவர்களின் குரல்களை மதிக்கும் மற்றும் உள்ளூர் மனிதர்களின் அறிவை கணக்கில் எடுத்துக்கொள்வதை வலியுறுத்தும் பங்கு பூர்வமான திட்டமிடல் செயல்முறைகளுக்கான ஆதாரம் நூல் வழங்குகிறது. இதனால் நகர மாற்றம் சமத்துவமும் வாழக்கூடிய தன்மையையும் ஊக்குவிக்கும். நான் தினசரி வாழ்க்கையை ஆய்வு செய்வதாக பேசும்போது அதை புறநோக்கிலிருந்து கவனிப்பது அல்லது புள்ளி விவரங்களாக குறைக்குவது அல்ல. நான் நோக்குவது நேரடியாக பகுதிகளில் சென்று குடியிருப்பவர்களை கேட்டு அவர்கள் பார்வையில் உலகத்தை காணும் விதமாகும். போஸ்டனின் வெஸ்ட் எண்ட், லெவிட்டவுனின் நகர்ப்புறங்கள் அல்லது அமெரிக்காவின் செய்தித்துறை அறைகள் எங்கு இருந்தாலும் சாதாரண என்று அழைக்கப்படும் மக்கள் பெரும்பாலும் அற்புதமான கதைகளை வைத்திருப்பவர்களே என்பதை நான் கண்டேன். அவர்களின் வாழ்க்கைகள் நமது நகரங்கள், ஊடகம் மற்றும் பொதுக் கொள்கைகள் எப்படி செயல்படுகின்றன என்பதை காட்டுகின்றன. நான் வாதிட்டுள்ளேன், சோசியாலஜி முன்கூறுகளை வாழும் உண்மைகளால் மாற்ற வேண்டும். மேலும் சமூகங்களை குறித்த முடிவுகள் முதலில் அங்கு வாழும் மக்களின் குரல்களிலிருந்து துவங்க வேண்டும். இந்த குரல்களுக்கு மரியாதை செலுத்தும் போது நமது சமுதாயம் தனது தன்னை தேற்றத்தை மட்டும் சரியாக புரிந்து கொள்ளாமல் செயற்பாடிலும் நியாயமானதாக மாறும். நமது அனைவரையும் வடிவமைக்கும் தினசரி அமெரிக்க வாழ்க்கையின் இந்த பயணத்தை நீங்கள் ரசித்திருந்தால் சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனின் அனைத்து புதுப்பிப்புகளையும் தவறவிடாமல் பெற லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை கிளிக் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவு இந்த ஆய்வு பயணத்தை உயிரோடு வைத்திருக்க உதவுகிறது. Thank you and have a great day.